ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் பொங்கல் திருவிழா பின்னணி பாடகர் ஃபெபின் பரீத் பிள்ளை பங்கேற்பு. கோவை காக்கா சாவடியில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியில் பொங்கல் விழா இன்று கொண்டாடப்பட்டது. ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடும் வகையில் பொங்கல் வைத்து திருவிழா இனிதே தொடங்கியது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக பின்னணி பாடகர் ஃபெபின் பரீத் பிள்ளை கலந்து கொண்டார். கல்லூரி முதல்வர் கல்பனா வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் செயலாளர் ஸ்ரீ ஹரி வாழ்த்துரை வழங்கி பேசுகையில், தை பிறந்தால் வழி பிறக்கும், இனி பிறக்கும் விடியல் நமக்கானதாக இருக்கும். கல்லூரியின் நினைவுகள் பொக்கிஷமானவை அவற்றை நாம் அழகிய முறையில் இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் என்றார். சிறப்பு விருந்தினர் பின்னணி பாடகர் ஃபெபின் பரீத் பிள்ளை பேசுகையில், ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி பொங்கல் விழாவை சிறப்பான முறையில் செய்துள்ளனர். மாணவர்கள் நமது கலாச்சாரத்தை போற்ற வேண்டும். அனைவருக்கும் மீண்டும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். தொடர்ந்து மாணவர்கள் முன்னிலையில் பாடல்களை பாடி அசத்தினார். தொடர்ந்து கயிறு இழுத்தல், உரியடித்தல், பறை இசை, வள்ளி கும்மி போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் ஷைலஜா வேணு, இணை செயலாளர் பங்கஜ்குமார், பொருளாளர் சஜீஷ்குமார் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர் பேரவை செயலாளர் கார்த்திக் நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கல்லூரி உடற்கல்வி ஆசிரியர் ஜெயபிரகாஷ் செய்திருந்தார்.
போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே, நீ இன்றி மூடுமே என் வானோ, நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே. பாறக்கல்லு மறுநொடியில் ஈர நெஞ்சு குழைச்சாயே. அழகி உலக அழகி யாரும் இல்ல உன போல, வாடி நெருங்கி பார்த்து பழகி. உன் அழகில் என் இதயம் தன் நிலையை மறந்து மறந்து கொஞ்சிடவும் இஞ்சிடவும் மருகுதே உருகுதே. உன் வழியில் என் பயணம் தடைய நடந்து நடந்து அஞ்சிடவும் இஞ்சிடவும் செதறுதே பதறுதே. உன் அழகில் என் இதயம் தன் நிலையை மறந்து மறந்து கொஞ்சிடவும் எஞ்சிடவும் மருகுதே உருகுதே. உன் வழியில் என் பயணம் வந்தடைய நடந்து நடந்து அஞ்சிடவும் இஞ்சிடவும் செதறுதே பதறுதே. உன் அழகில் என் இதயம் தன் நிலையை மறந்து மறந்து கொஞ்சிடவும் எஞ்சிடவும் மருகுதே உருகுதே. உன் வழியில் என் பயணம் வந்தடைய நடந்து நடந்து அஞ்சிடவும் கொஞ்சிடவும் செதறுதே பதறுதே. அலப்பறையான தோர தடாலடி சோக்கு தோர இவன் குணத்தில ஏது கோர, சண்டைக்கும் பந்திக்கும் முந்துவோம், சாமிக்கு மட்டும்தான் அஞ்சுவோம், மண்ணுக்கு ஒண்ணுன்னா துள்ளுவோம், அன்பையும் தட்டித்தான் சொல்லுவோம். துறை எழுந்து வந்தா மலையடி, எகிரி வந்தா அடிதடி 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 அடிதடி.
அல்மா டோலுமா சாலுக்கடி மாலுமா, நேற்று கலி சின்ன கிராக்கி விட்டா சாலுமா.